சுவிட்சர்லாந்தின் ஈடல் வைஸ் விமானம் வந்து முதல் முறையாக இலங்கை விமான நிலையத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் பலராலுமே வந்து பகிரப்பட்டிருந்தது. இந்த காணொளி வந்து பல்வேறு காணொளிகள், அதாவது 5க்கும் மேற்பட்ட காணொளிகளை வந்து ஒன்றிணைச்சு வெளியிடப்பட்ட ஒரு காணொளி தான் இது. அதன் அடிப்படையில் சுஜி, இந்த முதலாவதாக இணைக்கப்பட்ட காணொளியில வந்து அதன் அடிப்படையில தான் பூமியை நோக்கி பயணிக்கும் மர்மமான விண்பொருள் 3I Atlas என தெரிவிக்கப்பட்ட ஒரு காணொளி சமூக ஊடகங்கள்ல வந்து வைரலாக வந்து பரவப்பட்டுருச்சு. வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சுஜி. அப்புறம் எப்படி நாட்டு நடப்பெல்லாம் என்ன மாதிரி போகுது? ஏதோ
ஆமாம், நாட்டு நடப்பை பற்றி தான் இப்போ நாங்கள் இன்றைக்கி பேசணும். நாட்டில் இல்லை, Social Media நடப்புகள் எப்படி போகுதுன்றதை தான் பார்க்கணும்.
ஆமாம், அதுதான் உண்மை.
என்ன சரண்யா?
இப்போ சோஷியல் மீடியாவில் கடந்த வாரமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பகிரப்பட்டிருந்தது. அதில் வந்து அதிகமானவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்த சில விஷயங்களை தான் நம்ம இந்த வாரமுமே வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம். அதில் சுஜி, இந்த கடந்த 28ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி ஒரு போஸ்ட் ஒன்று வெளியாகியிருந்தது. என்னன்னா, சுவிட்சர்லாந்தின் ஈடல் வைஸ் விமானம் வந்து முதல் முறையாக இலங்கை விமான நிலையத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் பலராலுமே வந்து பகிரப்பட்டிருந்தது.
பலராலுமைன்றதை விட இது வந்து எல்லா ஊடகங்கள்லையும் பிரதான ஊடகங்கள்ல செய்தியாக வெளியாகி இருந்தது.
ஊடகங்கள் ஆமாம், என்ன அது உண்மையா பொய்யான ஆராயாம தான் இந்த மாதிரி செய்திகள் வந்து பிரதான ஊடகங்களுமே வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலுமே சுஜி, இந்த விமானம் இந்த தடவையாக முதல் முறையாக இலங்கைக்கு வந்தது.
ஆமாம், நாங்கள் இது தொடர்பில் ஆராய்வு மேற்கொண்ட போது சரண்யா, இந்த விமானமானது 2011ஆம் ஆண்டு முதல் மாலி மற்றும் சர்வதேச, அதாவது பண்டாரநாயக்க விமான நிலையத்திற்கிடையில் போக்குவரத்தை மேற்கொண்டிருக்கிறது வந்து அறியப்பட்டுச்சு. அதே போன்று நாங்கள் இது தொடர்பில் மேலும் ஆராய்ந்த போது இந்த விமானமானது நேரடி விமான சேவையை, அதாவது சுவிட்சர்லாந்தின் சூரிச்சிலிருந்து பண்டாரநாயக்க விமான நிலையத்திற்கான நேரடி விமான சேவையை 2018ஆம் ஆண்டு மேற்கொள்ள போது, அதாவது இந்த சீசனல் டைமில் ஃப்ளைட்ஸ் குளிர்கால இது அப்போ அது தொடர்பாக அவங்க 2017ஆம் ஆண்டே ஒரு அறிக்கையை அவங்க அந்த ஈடில்வைஸ் விமான சேவை வந்து உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தது, ஊடக அறிக்கை ஒன்று.
கோவிட் குளிர்கால சீசன்,
அதை சார்ந்து நாங்கள் இது தொடர்பில் மேலும் ஆராய்ந்த போது இந்த கோவிட் காலத்தில் இந்த விமான சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு.
அது கோவிட் காலத்தில் உலகம் பூராவுமே வந்து இந்த விமான சேவைகள்லாம் தடை செய்யப்பட்டது.
அதாவது முழுவதுமே விமான தடை செய்யப்பட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு மீண்டும் இது ஆரம்பிக்கப்பட்டு இது வந்து தொடர்ந்து பயணங்களை மேற்கொண்டு வருது. அதாவது எடில்வைஸ் ஏர்பஸ் A340 300 என்ற விமான சேவை வந்து இந்த விமான போக்குவரத்தை மேற்கொள்ளுது அப்படின்ட்டு தெரிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பாக மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கான தூதரகங்கள் Facebook பக்கங்கள்லையும் இது தொடர்பான அறிவிப்புகள் அவ்வப்போது வெளிவந்துட்டே இருந்தது. மற்றும் இது ஒவ்வொரு வருடமும் இந்த குளிர்கால சேவையை ஆரம்பிக்கும் போது ஏடல்வைஸ் நிறுவனமானது ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டுக்கிட்டே தான் வர்றாங்க. எனவே இந்த முறை வந்ததும் அந்த மாதிரி இந்த குளிர்கால சீசனுக்கு இவங்க வந்திருக்கிறாங்க. ஆனால் இது முதல் தடவை இல்லை.
ஆமா. அதாவது சுஜி, ஆரம்பத்துல வந்து இந்த சேவைகள் எப்படி இருந்திருக்குன்னா, சூரிச்லேருந்து மாலைத்தீவு, மாலைத்தீவுலேருந்து இலங்கை, அதுக்கப்புறம் பிறகு சூரிச், ஒரு முக்கோண வழி பாதையாக தான் இந்த சேவை இருந்திருக்கு.
ஆமாம், சரி.
இந்த குளிர்கால சேவை முதல் முதலாக இந்த நேரடியாக இலங்கை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சூரிச்சுக்கு நேரடியான சேவை தான் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
அது வந்து இந்த வருடம் ஸ்டார்ட்லேயே ஆரம்பிக்கப்பட்டுருச்சு, இந்த தொடக்கத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டுருச்சு.
ஆமா,
நாங்கள் இது தொடர்பாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஊடக பிரிவை தொடர்பு கொண்டு வினவிய போது அவங்களும் தெரிவித்தது, சமூக ஊடகங்களில் பகிரப்படுற தகவல்களில் சில தவறுதல்கள் காணப்படுவதாகவும் இது ஏற்கனவே இந்த விமான சேவை இடம்பெற்று வர்றதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க.
இடம்பெற்று.
என்ன இருந்தாலும் இந்த ஊடகங்கள் வந்து இந்த தவறான புரிதலை வச்சுக்கொள்ளக்கூடாது. என்ன சரண்யா, ஊடகங்கள்ன்றது துல்லியமாக ஒரு நியூஸை வெளியிடணும்.
ஆமா,
அதுவும் ஒரு வார்த்தை பிழையாக இருந்தாலும், அதாவது முதல் முறையா இந்த வருடத்துல முதல் முறையா அல்லது வரலாற்றில் முதல் முறையான்றதுன்றது ரெண்டு விதமான அர்த்தங்களை கொடுக்கும்.
வரலாற்றில் முதல் முறை. ஆமா,
எனவே இது மாதிரி வார்த்தை பிரயோகங்கள் மற்றும் தகவல்களை வெளியிடும் போது கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம்.
இருக்கணும். ஆமா ஆமா சுஜி.
அடுத்தது சரண்யா, இந்த புயல் ஒன்று வந்துச்சு.
ஆமா, அட்லாண்டிக்ல.
இப்போ அட்லாண்டிக்ல, அதாவது ஜமைக்கா உள்ளிட்ட பகுதிகளில் இந்த மெலிசான்ற ஒரு புயல் வந்துச்சு. அதே மாதிரி இந்த இப்போ பிலிப்பைன்ஸையும் ஒரு புயல் தாக்கி இருக்குது. அது பாரிய அளவு சேதங்களை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் இறந்திருக்கிறாங்க. இந்த மெலிசா புயல் பற்றியும் வருதுன்னா சரண்யா?
ஆமா, இந்த மெலிசா புயல்ல பல்வேறு மக்கள் அதாவது பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களோட உடைமைகள் வந்து சேதமாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு காணொளி ஒன்றுன்னு ஒரு நீண்ட காணொளி ஒன்று வந்து வெளியாகியிருந்தது.
ஆமாம் ஆமாம்
ஆகவே அந்த காணொளி தொடர்பான மேற்கொண்ட ஆய்வுகள்லையுமே வந்து இந்த காணொளி வந்து பல்வேறு காணொளிகள், அதாவது 5க்கும் மேற்பட்ட காணொளிகளை வந்து ஒன்றிணைச்சு வெளியிடப்பட்ட ஒரு காணொளி தான் இது. அதன் அடிப்படையில் சுற்றி இந்த முதலாவதாக இணைக்கப்பட்ட காணொளியில வந்து வெள்ளத்துல வந்து வாகனங்கள் வந்து அடித்து செல்லப்படுவது போன்ற ஒரு காணொளி தான் வெளியிடப்பட்டிருந்தது. உண்மையிலுமே குறித்த காணொளி கடந்த அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வந்து பல்கேரியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது எடுக்கப்பட்டது. உண்மை இந்த மெலிசா புயல் வந்து கடந்த மாதம் வந்து 28, 27ஆம் தேதிகளில் தான் ஏற்பட்டிருந்தது.
ஆமாம்
எனினும் இந்த குறிப்பிடப்பட்டிருந்த முதல் காணொளி வந்து 4ஆம் தேதியே வந்து எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. இது தொடர்பான தகவல்கள் வந்து BBC செய்தி சேவையிலுமே வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு.
வெளியிடப்பட்ட
அதே போன்று இந்த குறித்த இரண்டாவது காணொளி வந்து, அதாவது இந்த நீண்ட ஒரு காணொலியில இரண்டாவதாக இணைக்கப்பட்டிருந்த காணொலி கடந்த 21ஆம் தேதி Facebook பக்கம் ஒன்றில் வந்து இந்த காணொலி வெளியாகி இருந்தது. இந்த காணொலியுமே வந்து எல் சல்வடோரில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது எடுக்கப்பட்ட ஒரு, அதாவது ஆம்புலன்ஸ் ஒன்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறது. இதிலிருந்து சாரதி தப்பித்து செல்வதான காணொலி ஒன்று தான் வெளியாகியிருந்தது. அந்த காணொலியுமே வந்து கடந்த 21ஆம் தேதி எடுக்கப்பட்ட காணொளி. அதே போன்று அதில் இணைக்கப்பட்டிருந்த மூன்றாவது காணொளி சுஜி, மெக்சிகோவில் கடந்த 14ஆம் தேதி ஏற்பட்ட வெள்ளத்தின் போது எடுக்கப்பட்ட காணொளி. இதே போன்று இந்த ஒவ்வொரு காணொளிகளையுமே வந்து ஒவ்வொரு வெவ்வேறு நாடுகளில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போதும்.
வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு சந்தர்ப்பங்கள், அதாவது ஒவ்வொரு மழை மற்றும் வெள்ளம் காரணமாக ஏற்பட்டது காணொளிகளை வந்து ஒன்றாக இணைச்சி தான் இந்த காணொளி உருவாக்கியிருக்கு. அதில் இறுதியாக இருந்த காணொளி மாத்திரம் வந்து இந்த மெலிசா புயல் சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட காணொளி.
ஆமாம்
இந்த ஒரு காணொளி மட்டும்தான் உண்மையாக இருக்குது, மற்றது எல்லாமே இது வெவ்வேறு சந்தர்ப்பங்கள், அதாவது இதே அக்டோபர் மாதத்தில் வெவ்வேறு நாடுகளில் இடம்பெற்றதாக இப்போ இத்தாலியில் நடந்த ஒரு வெள்ளத்தின் போது எடுக்கப்பட்ட காணொளியும் இதில் இருந்தது.
ஆமாம் ஆமாம், ஒரு சீரற்ற
அந்த மாதிரி ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது எடுக்கப்பட்ட காணொளிகள் வந்து இப்படி ஒன்றாக இணைச்சி பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த காணொளி வந்து வைரலாகவே பகிரப்பட்டது, இந்த இணைக்கப்பட்ட காணொளி அப்படின்றது.
ஆமாம்
இதை வந்து உண்மைக்குமே நம்ம உண்மையான பார்க்கும்போது சாதாரணமாக இதை வந்து தனித்தனியாக ஃப்ரேம் பை ஃப்ரேமாக இதை ஆராயிறதுன்றது சாதாரணமாக ஒரு சோஷியல் மீடியா யூஸருக்கு கஷ்டமான ஒரு விஷயம். அப்போ அவங்கள போய் நாங்கள் சொல்ல முடியாது, நீங்கள் இந்த காணொலியை உண்மையான அறியுங்க, அறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பகிருங்க அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருமே தனித்தனி ஃப்ரேமாக வச்சு பார்த்து இதை தேட மாட்டாங்க.
ஆமாம்
ஆனால் அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள், இந்த வெள்ளம் தொடர்பான சந்தர்ப்பங்களில் வெளியாகிற காணொளிகளில் சர்வதேச ரீதியில் பிபிசி, ராய்டர்ஸ் ஊடாக வெளியிடுற தகவல்கள் தொடர்பாக நீங்கள் அந்த நம்பகத்தன்மையை எடுத்து அதில் பகிரப்படுற தகவல்கள் ஊடாக நீங்கள் உண்மையான காணொளி எதுன்றதை அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் எங்களுக்கு இது மாதிரி காணொளிகள் இருந்தால் அதையும் எங்களுக்கு நீங்கள் உட்படுத்தி இதன் உண்மைத்தன்மையை அறியறதுக்கு நீங்கள் எங்களுக்கு அதை உட்படுத்தக்கூடியதாக இருக்கும். என்ன சொல்லுங்க?
ஆமாம் சுஜி. அதே போன்று சுஜி, இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது இந்த உலகத்தில் விண்கற்கள் அதே போன்று விண்வெளி சம்பந்தமான தகவல்கள் வந்தால் யாராக இருந்தாலுமே குயிக்காக ஷேர் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா வர்ற விடயங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு தாக்கம் செலுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இன்னொரு விஷயமே வந்து ஷேர் பண்ணப்பட்டுச்சு. அது வந்து பிரபலமாக யூடியூபர்ஸாக இருக்கலாம், அவங்களுமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் பூமியை நோக்கி பயணிக்கும் மர்மமான விண்பொருள் 3I Atlas என தெரிவிக்கப்பட்ட ஒரு காணொலி சமூக ஊடகங்கள்ல வந்து வைரலாக வந்து பரவப்பட்டுருச்சு. இதை வந்து நமக்கு தெரிஞ்ச நிறைய பேருமே வந்து நமக்குமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதான் உண்மை. உண்மையிலுமே சுஜி, இந்த 3I Atlas இது தொடர்பான அப்டேட்ஸ் இருக்கா?
ஆமாம், இப்போ இது தொடர்பாக ஒரு காணொளி வெளி வருது, ஒரு நீண்ட ஒரு அது விண்பொருள் ஒன்று வர்ற மாதிரி. அப்போ இந்த 3I Atlas அப்படின்றது வந்து சூரிய மண்டலத்திற்கு வெளியிலிருந்து வர்ற ஒரு மூன்றாவது விண்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க.
விண்பொருள்.
நட்சத்திர கூட்டமா அப்படின்னு பார்க்கும்போது இது அதுல இருந்தும் வேறுபட்டு காணப்படுது அப்படின்னு சொல்லி தான் நாசா தெரிவிக்குது.
ஆமாம்
இது வந்து அதாவது இது அளவில் பார்க்கும்போது 10 முதல் 20 கிலோமீட்டர் அகலம் கொண்டதாகவும் இது மணிக்கு 1,30,000 மைல்கள் வேகத்தில் பயணிப்பதாகவும் தெரிவிக்கப்படுது. அப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. இது வந்து அண்மையில், அதாவது ஜூலை மாதத்துல தான் இதை முதன் முதல்ல தொலைநோக்கியூடாக சிலி நாட்டில இருந்து பார்த்துருந்தாங்க. இது வந்து இப்போ அதாவது சூரிய மண்டலத்தை கடந்து போயிருச்சு அப்படின்னு, நெருக்கமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் தொடர்ந்து இதை ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதாவது விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் என்ன தெரிவிக்குதுன்னா, இது மூலமாக பூமிக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இப்போ இது சம்மந்தமாக ஒரு காணொலி வெளியாகி இருக்கு.
ஆமா.
சம்மந்தமாக நம்ம பார்க்கும்போது இது வந்து ஏஐ தொழில்நுட்பத்தினால உருவாக்கப்பட்ட ஒரு காணொலி.
காணொளி.
இப்போ இந்த ஏஐ வந்து எல்லா விஷயங்கள்லையும் தாக்கம் செலுத்துறது மாதிரியே இந்த அட்லஸ் வந்தோடனே இது அட்லஸ் அப்படின்னு சொல்லி இதுதான் அந்த இது வர்றதுல காணொலி அப்படின்னு சொல்லி பகிர்ந்திருந்தாங்க. ஆனால் இந்த நீங்கள் பார்க்குற இந்த குறிப்பிட்ட காணொலியானது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டது. நீங்கள் இது தொடர்பான, அதாவது 3I atlas தொடர்பான தகவல்களை நீங்கள் துல்லியமாக அறிஞ்சு கொள்ளணும்னா நாசா இணையதளத்துக்கு போனீங்கன்னா அவங்க வந்து இதனுடைய, அதாவது இது எப்படி போகுது, எப்படி நகர்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஃபோட்டோஸ் அதில் பதிவிட்டிருக்கிறாங்க. அதன் மூலமாக நீங்கள் இதில் அப்டேட்ஸை வந்து தொடர்ந்து பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் நாசா இணையதளத்தில் இது தொடர்பாக ஆராயும் போது சரண்யா, இந்த ஜூலை ஆகஸ்ட் கால பகுதிகளில் தான் இவங்க இந்த சம்மந்தமான ஃபோட்டோஸ் வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
அதில் வந்து இந்த ஷேப், அதாவது இந்த காணொலியில் போகிற மாதிரி ஒரு ஷேப்லான ஒரு ஃபோட்டோ எங்கேயுமே வெளியாகி இருக்கல. எனவே இது தொடர்பான தகவல்களை நாசா இணையதளம் மற்றும் இது சார்ந்த விண்வெளி ஆய்வு நிறுவனங்களின் இணையதளம் ஊடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது தவிர்த்து இது மாதிரி ஒரு தகவல்கள் வந்து சமூக ஊடகங்களில் வரும்போது கொஞ்சம் கவனமாக பகிரிடணும்.
ஆமா சுஜி, அதே மாதிரி தான் சுஜி, இந்த 3I atlas சம்பந்தமா விடயங்கள் வந்து பல காலமாகவே வந்து பகிரப்பட்டு வர்றதா தான் நமக்கு தகவல்கள் ஆராய்ந்தது நமக்கு கிடைக்குது.
ஆமாம், ஏன்னா இதுக்கு முதல் வந்து 2 தடவை இந்த அட்லஸ் சம்பந்தமான விடயங்கள், அதாவது இந்த 3Iன்றது மூன்றாவது கட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மூன்றாவது கட்டம். ஆமா.
அது வந்து அளவில் பெரிதாக இருக்குது அப்படின்னு இதுக்கு முதல் 2 வந்திருக்கு, அது 2I அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ஆமா.
இது சம்பந்தமான தகவல்கள் நீங்கள் நாசா போனீங்கன்னா கூட பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமா. அதே மாதிரி இந்த உலகத்துல ரொம்ப பெரிய பணக்காரர் தெரியும் தானே, எலன் மஸ்க், அவருமே வந்து இது தொடர்பான சில விடயங்களை வந்து தெரிவித்திருந்தாரு.
எலன் மஸ்க். ஆமா, ஏன்னா இது வந்து வேற்றுக்கிரகவாசிகளின் வாகன கப்பல்னு சொல்றாங்க.
ஆமா, வாகனம் கப்பல்னு சொல்லி ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி இப்ப SriLanka வில் மட்டும் இல்ல, உலகளவிலே வந்து இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த அட்லஸ் சம்பந்தம் வந்து பகிரப்படுது.
ஆமா,
ஆகவே இவரும் வந்து சொல்லியிருந்தாரு, நான் வந்து இதை வந்து வேற்றுக்கிரகவாசிகள் இந்த கப்பல்லாம் சொல்ல மாட்டேன், ஏதோ வெளியிலேருந்து வர ஒரு பொருளாகத்தான் நான் கருதுறேன்னு சொல்லி அவருமே சொல்லியிருந்தாரு.
சொல்லியிருக்கிறாரு.
ஆகவே இது மாதிரியான விடயங்களை வந்து பகிர்றதுக்கு முன்னாடி இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிக்கைகளை வழங்குறதுக்காக தான் நாசா இருக்குது. நாசாண்ட இணையதளத்துக்கு போனீங்களா இருந்தால் இது தொடர்பான விடயங்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
அதே மாதிரி இது சம்பந்தமான மேலதிக விரிவான தகவல்களை மற்றது வேறு உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகளையும் நீங்கள் எங்களோட Factcrescendo SriLanka Tamil அப்படின்ற இணையதளத்துக்கு செல்லும் பட்சத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஒரு சுருக்கமாக சொன்னதுகளெல்லாம் நீங்கள் விரிவாகவே ஆய்வு கட்டுரைகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி எங்களோட சோஷியல் மீடியாலையும் இது சம்பந்தமான காணொலிகள் இருக்கு. என்ன சரண்யா?
நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப்பை வந்து ஃபாலோ செஞ்சு வச்சுட்டீங்களா இருந்தால், அதாவது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செஞ்சு வச்சிங்களா இருந்தால், இது தொடர்பான விடயங்களை வந்து மும்மொழிகளிலும், அதாவது சிங்களம், தமிழ், அதே போன்ற ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளையும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களோட ஃபோனில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆராயறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ வந்து பெரிய ஒரு பிஸி ஷெடியூலில் தான் இருக்கிறோம். ஆகவே இந்த மாதிரியான விடயங்களை வந்து உண்மையை ஆராயணும்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்களா இருந்தால் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சுஜி
0771514696 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அழைத்து நீங்கள் ஏதாவது கிளைம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். வாட்ஸ்அப் இதே இலக்கத்தில் இருக்குது, வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக, அல்லது நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொண்டு கூட இது சம்பந்தமான ஆய்வறிக்கைகள் வேண்டுமென்றால் நீங்கள் எங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி கதைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே சரண்யா, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் என வணக்கம்.
ஆமாம் சுஜி, வணக்கம்.